அவர்களிடத்தில் பேசுவதற்கு அணுகுவதற்கு இருந்தது. அதனால் இவங்க மூலியமாக சென்று முத்துசாமி மூலியமாக 25 லட்சம் ரூபாய் இந்த பில்டிங்க்கு சாங்ஷன் பண்ணோம். இந்த பில்டிங் பார்த்தா நாங்கள் எல்லாம் இருக்கும்போது ஒவ்வொரு செங்கல்லும் எங்கள் கண் முன்னால் ஏறிச்சு. சார் சண்முகம் சார்லாம் சொல்லுவார், நாங்கள் தான் ஒரு குரூப் ஆஃப் டீச்சர்ஸ் குடும்பமாக இருந்தோம். அதை நாங்கள் செதுக்கிய சிற்பங்கள் ஒன்று கூட வீணாகவில்லை. எல்லாமே நீங்கள் நிலைத்து நல்லபடியாக வாழ்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் வாழ்வதை நாங்கள் செஞ்சதன் புண்ணியமாக நாங்கள் எல்லாம் இன்று நன்றாக இருக்கிறேன். எனக்கு ஒரே மகன் டாக்டர், எனது மருமகளும் டாக்டர். மெட்ராஸ் சென்னையிலே வந்து ஜெம் ஆஸ்பத்திரியில் ஹெச்ஓடி, அது இல்லாமல் தனியாக ஸ்னாப்ஸ் அண்ட் பெயின் கிளினிக்னு ஒரு தனியாக கிளினிக் நடத்துகிறாங்க. எங்கள் சம்பந்தி டெல்லியில் மினிஸ்டராக இருந்தார் 2004 2009 சட்ட அமைச்சர். ஆகவே நான் இங்கே முழு ஈடுபாடோடு நாம் எல்லாம் செஞ்சதங்காட்டி எங்களுடைய குடும்பம் எல்லாமே இன்று நல்ல நிலையிலே சீரும் சிறப்புடனும் எந்த குறைபாடும் இல்லாமல் இருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய வாழ்த்துக்கள் இனி வருங்கால மாணவர்களுக்கு நல்லபடியாக பயன்பட வேண்டும். எங்களுடைய உதவி எப்பொழுதும் இந்த பள்ளிக்கு இருக்கும். இந்த பள்ளியிலே நான் 13 தலைமை ஆசிரியர் கீழ் பணியாற்றி இருக்கிறேன். ஆனால் நாங்கள் இருக்கக்கூடிய இந்த இன்னும் ஒரு சில ஆசிரியர்கள் வரவில்லை, செங்கோட் மாஸ்டர் இவங்கெல்லாம் அவங்களெல்லாம் உதவியுடன் தான் இந்த பள்ளி அவ்வளோ சிறப்பாக இருந்தது. ஒரு ஹெட் மாஸ்டர் கூட எங்கள் மேலே குறை சொன்னது கிடையாது. ஏன்னா மற்ற பள்ளியில் பார்த்தா ஹெட் மாஸ்டர் டீச்சர்ஸுங்களுக்கு பயங்கர தகராறு இருக்கும். ஆனால் எங்கள் இந்த குரூப்புக்கு வந்து எங்கள் இடத்துல கேட்டு தான் எல்லா தலைமை ஆசிரியர்களும் செயல்படுவார்கள். உடனடியாக நாங்கள் எல்லா காரியங்களும் நிறைவேற்றி கொடுத்தோம். சிஆர்எஸ்னா இங்கே இருக்க மரங்களுக்கெல்லாம் அவர் தான் காரணம். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் என்சிசி இருக்குங்காட்டி வச்சு மரங்களை வளர்த்தினார். இப்போ அந்த பூரா
அடில்ஸ் அவர் தான் சார் கொண்டாந்தாரு. அடில்ஸ் அவர் தான் சார் கொண்டாந்தாரு எங்க பேட்ச்ல.
ஆமாம். அதனால் அது மாதிரி ஒவ்வொரு டீச்சர்ஸும் நல்லபடியாக பள்ளிக்கூடத்துக்கு உழைத்தார்கள். அதனால் நீங்கள் எல்லாரும் உழைத்தீர்கள். இந்த பள்ளிக்கு வந்த தலைமை ஆசிரியர் 13 பேர் நல்லபடியாக நான் இருக்குவாறு செய்தோம். அதற்கு வந்தால் முன்னால் வந்த பின்னால் வந்த 3 தலைமை ஆசிரியர்கள் மட்டும் பள்ளியினுடைய ஈடுபாட்டில் கலந்து கொள்ளவில்லை. அவர்கள் அவர்களுடைய போக்கிலே நடந்து கொண்டார்கள். அதற்கு பின் நம்ம பொருளாளர்களும் பெற்றோர் தங்களும் இந்த பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் வந்த மறுபடி முன்னின்று நடத்தி இவ்வளவு சொன்னார்கள் அல்லவா, நாங்கள் இருந்ததை விட பன்மடங்கு இப்போ அவர்கள் இந்த பள்ளியை உயர்த்தி இருக்கிறார்கள். அதாவது மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில் என்ன இருக்குமோ அவ்வளோ ஃபெசிலிட்டிஸும் இப்போ நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்குது. முதல்லனா அது மெட்ரிகுலேஷன் சிலபஸ்ஸு, இது வேறு அப்படின்னு வந்தது. இப்போ தனியாக சிபிஎஸ்சி அது இதுன்னு போயிடுச்சு. இப்போ மெட்ரிகுலேஷனும் ஒன்று தான், நம்ம பள்ளியில் படித்தாலும் ஒன்று தான். அங்கே பணம் கட்டி படிக்கிறான், இங்கே பணம் இல்லாமல் படிக்கிறான். இங்கே அதனால் வந்து இப்போ இருக்க தலைமை ஆசிரியருக்கு அந்த அளவுக்கு நம்ம பள்ளியை உயர்த்தியிருக்கிறார்கள். இது மாதிரி நிறைய குரூப் நிறைய சேர்ந்துருக்காங்க. அதாவது இந்த Get To Gether என்பது இப்போ தான் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான் வந்திருக்குது. இதுக்கு முன்னே என்னுடைய பையன்லாம் பிவிபியில் இருக்கும் பொழுது அவங்கெல்லாம் வருஷம் வருஷம் நம்ம 92 பேட்ச்சு பிவிபியில் Get To Gether get டுகெதர்மா எங்கடா யாரையுமே காணாமல் 92ல் எந்த பள்ளிக்கூடத்துலையும் காணாமல் மெட்ரிகுலேஷனில் தான் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ எல்லா பள்ளியிலையும் வீரப்பஞ்சத்திர ஸ்கூலில் ஒரு போன வருடம் நடந்தது. அதாவது ஏதோ ஒரு பேட்ச் அவங்க 11th student மட்டும் 3 கிளாஸ் பிருந்தாவன் அந்த மஹாலில் வச்சு அத்தனை டீச்சர்ஸ் பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை டீச்சர்ஸ் வந்தாங்க. பேரண்ட்ஸு அந்த குழந்தைகள் எல்லாருமே எல்லாம் கல்யாணம் ஆகி பேரன் பேத்திகளோடு தான் வந்திருந்தாங்க. எல்லாம் வந்து அவ்வளவும் வந்து கிராண்டாக நடத்தி நல்ல பெருமையாக இருந்தது அந்த Get To Gether. அது மாதிரி நீங்கள் வந்து அடுத்தாப்புல வரும்போது உங்கள் குடும்பத்துடன் உங்கள் குழந்தைகளுடன் வந்தால் தான் இந்த உறவுகள் வந்து நமக்கு மேம்படும். ஏன்னா இந்த உறவுகள் என்றைக்கும் மாற போகிறதில்ல. நீங்கள் என்ன இருந்தாலும் மாணவர்கள் ஆலம் மரம் எப்படி விழுது மற்றவர்களுக்கு பயன்பட்டு கொண்டே இருக்கிறதோ விழுதுகள் போல் வளர்ந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி நாம் உறவுகள் மேலும் மேலும் வளர வேண்டும். இந்த பள்ளியை தலைமையாசிரியர் அவர்கள் மேலும் மேலும் சிறக்க நாம் அனைவரும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அவர் சொன்ன உடனே தான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. இந்த வருடம் கொண்டாடப்பட்ட ஆண்டு விழா 92வது ஆண்டு விழா. ஸோ இனி 8வது ஆண்டு நீங்கள் 100வது ஆண்டு விழாவிற்கு நீங்கள் அனைவரும் வந்து சிறப்பிக்க வேண்டும். அப்போ நான் ரிட்டையர்ட் ஆயிடுவேன்.
இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்பள்ளியில் 74ஆம் ஆண்டு முதல் 2003ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் பணியாற்றி உள்ளேன். இங்கே உள்ள அனைவருக்கும் என்னை பற்றி தெரியும். என்னை பற்றி நான் மறுபடியும் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தற்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் கிடைத்த அனுபவங்களை கொண்டு சொல்கிறேன். அதாகப்பட்டது, எந்த உத்தியோகத்திற்கு போனாலும் ரிட்டையர் ஆனால் இது மாதிரி ஒரு விழா நடத்துவது காவல்துறையாக இருக்கட்டும், வணிகத்துறையாக இருக்கட்டும் அல்லது வருவாய்த்துறையாக இருக்கட்டும், எந்த துறையிலும் இது போன்று முன்னால் படித்த மாணவர்கள் ஒரு சிறப்பான விழாவை நடத்தி கௌரவிப்பது கிடையாது. எங்கள் துறையில் பெரிய அளவில் சம்பாதிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் என்னன்ட்டு, இதில் லஞ்சம் வாங்கிறதுக்கு வழியே இல்லை இல்லையா? உங்களுக்கு தெரியும். நான் போயிருந்தா 71லயே எனக்கு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் கிடைச்சது. எஸ்பி லெவலாகி பல கோடிக்கு அதிபதியாக இருந்திருப்பேன். ஆகவே கூடவே பல வியாதிகளையும் கொண்டிருந்திருப்பேன். இன்று எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் நான் ஆண்டவன்கிட்ட போய் சொல்லுவேன், ஆண்டவா நான் யாருக்கு என்ன செஞ்சேன், ஏன் எனக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுக்குறேன் என்றால், எங்கே பார்த்தாலும் என்னுடைய மாணவர்கள் என்னை தொட்டு கும்பிடும் போது எனக்கு அது பிடிக்கிறது இல்லை. பெரிய ஈரோட்டில் மிகப்பெரிய அதாவது தொழிலதிபர்கள் எல்லாம் என்கிட்ட படித்தவங்க, கோண வைக்கால்னு சொல்லுவாங்க, அங்கே தான் டியூஷனுக்கு வருவாங்க. இங்கே தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். புல்லட்டில் தான் இந்த ஸ்கூலுக்கு வருவேன், உங்களுக்கு தெரியும். அதாவது ஏதோ ஒரு படத்தில் சொல்ல, அப்படி இருந்தாலும் இப்படி ஆகிட்டுக்கலாம் அப்படின்னு. இப்போ ஆக்டிவாவையே நகர்த்த முடியாத அளவுக்கு எனக்கு நான் I am 74 75 years running. அதனால் இன்னும் ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கேன். அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு ஆண்டவனுடைய அனுகிரகம் தான் சொல்லணும். ஏன்னா every action there will be a reaction. நீ என்ன செய்யறியோ, வந்து எவ்வளோ வேகத்தில் போறியோ அதே அளவுக்கு தான் நம்ம மேலே திருப்பி அடிக்கும். நாம் முடிஞ்ச மட்டும் 4 பேருக்கு நல்லது செய்ய முடியணும். இல்லாட்டி பேசாமல் அவங்களுக்கு எந்த விதமான இடையூறும் செய்யாமல் இருந்தால் அதுவே மிகப்பெரிய ஒரு பாக்கியம், ஒரு செயலாக இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் நீங்கள் சொல்கிறீங்க, அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, துட்டு தான் வேணும்னு இருக்குது. அந்த லெவலுக்கு ஆயிடுச்சு. எப்படியாவது சம்பாதிக்கணும், அது எப்படிங்கிறத பற்றி மொராலிட்டியே கவலை இல்லை. இன்னைக்கு எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு தெரியும், லஞ்சம் கொடுக்காம காரியம் சாதிக்க முடியாது. எனக்கு அது பூசப்படல் ஈஸ்வரன் எல்லாம் இந்த லஞ்சம் கொடுக்கறதை எதிர்த்து எத்தனை போராடினாங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் எங்களுக்கு தெரியும். ஆகவே என்னை பொறுத்த மட்டும் என்னன்னா, பணம் மட்டும், பணம் தேவை, அதை அனுபவிச்சேன் நான், அந்த கஷ்டத்தை அனுபவிச்சேன். ஆனால் பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை. ஆகவே நம்மால் முடிந்த மட்டும் 4 பேருக்கு நல்லது செய்யறது நம்ம குடும்பம் முக்கியம். நம்ம குடும்பம் அதான் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். ஆகவே எனக்கு ஒரே ஒரு அந்த நாள் ஞாபகம் வந்ததே, நண்பனே நண்பனேங்கிற பாதை மாணவர்களே, என்னுடைய மாணவ செல்வங்களே, அன்று போல் இன்பமாய் இல்லையே. ஆனா அப்ப இருந்த இது இந்த பள்ளிக்கூடத்தில் பணியாற்றிய காலம் இருக்கு பார்த்தீங்களா, அது 30 வருஷம். அதாக சொல்லுவாங்க பொற்காலம், புத்தர்களின் காலம்பாங்க. அது மாதிரி வசந்த காலம். என்னுடைய ஒரு குடும்பமாக, ஒரு குடும்பம் இங்கே வந்தால் அது சிஆர்எஸ் நானும் பேசிக்கிறத பார்த்தீங்களா, எல்லாம் அந்த அளவுக்கு, அதாவது குடும்பத்தில் உள்ள நல்லது கெட்டது அது சொல்லக்கூடாது, உங்களை ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஸ்டாஃப் ரூம் உட்காந்துட்டு பேசுவோம். அதுக்கப்புறம் வாணியம்பாடி நான் போகவே மாட்டேன், இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். நண்பர்களா, என்னையா வாழ்நாள் முழுதும் வாத்தியாராக இருந்துட்டே ரிட்டையர் ஆகும், ஒரு தலைமை ஆசிரியராக இருந்தனால ரிட்டையர் ஆகுன்னு சொன்னாங்க. அதனால் வாணியம்பாடி போனேன். அங்கே போன பின்னால் தான் எனக்கு தெரிஞ்சுது நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஈரோடு எவ்வளவு அருமையான இதுன்னு எனக்கு தெரிஞ்சுது. ஒரு மரியாதை இருக்காது. போ வா உவா அது மாதிரி லுங்கி கட்டிட்டு வருவான் ஹெட்மாஸ்டர் ரூமுக்குள்ள. அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து அங்கே அதான் அவங்களே சொல்லுவாங்க, சார் கோயம்புத்தூர் ஈரோடு மாதிரியா திருப்பூர் மாதிரியா இருக்காது. அது போன பின்னால தான், ஏன்னா சொல்லப்படுறதை விட போய் அனுபவிக்கும் போது தான் தெரியும். போய் 9 மாதம் நான் பட்ட பாடு, அப்புறம் அங்கே ரெக்கமெண்டேஷன் இங்கே ரெக்கமெண்டேஷன் வந்து கோபி வந்தேன். கோபி வந்து கடைசியில் இந்த ஸ்கூலில் வந்து தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெறணும்னு நினச்சேன். அது என்னால் முடியல. காமராஜில் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றேன். எனக்கு என்ன சந்தோஷம்னா, பெரிய அளவு காரு பங்களா வாழ்வு வசதி விட எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு என்னுடைய சாயல்ல வந்துருச்சு. உருவத்திலேயே என்னுடைய சாயல், படிப்பு எம்ஏ பிஎஸ்சி எம்எட் பிஎஸ்சி முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு பைசா செலவில்லாமல் டிஆர்பியில் செலக்ட் ஆகி இருக்கிறேன். ஏன்னா நான் இப்போ ரிட்டையர் ஆகும்போது எனக்கு கிடைச்சது வந்து 30,000 பென்ஷன். அவன் இன்னைக்கு வாங்குறது 1 லட்சம் சம்பளம். இன்னும் 20 இயர்ஸ் கூட ஆகலை ஆசிரியராக இருக்க. அது நான் செய்த பாக்கியம்னு நான் நினச்சிக்கிறேன். என் பையன் அதே மாதிரி ஐடியில் அவன் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கான், மருமகன் பேங்க்கில் இருக்கான். ஓரளவுக்கு பெரிய அளவில் இல்லைனாலும் போதும் என்ற மனமே பொன் செய்யும் அந்த அளவுக்கு இருக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, முடிஞ்ச மட்டும் என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட். ஏன் சார் நான் கிளாஸில் பேசுனா உங்களுக்கு தெரியும், யாரோ சொன்னால் மோட்டிவேஷன் ஒரு 15 நிமிஷம் கண்டதெல்லாம் பேசுவேன். கண்டதெல்லாம்னா தேவையில்லாது அரசியல் ஆன்மீகம் எல்லாம் பேசிட்டு அப்புறம் தான் subject take your book, take your note book அப்படின்ட்டு போர்டுக்கே போவேன். உங்களுக்கு தெரியும், அடித்தாலும் சாட்டை குச்சி வச்சுக்கிட்டு அடிப்பேன். ஆனால் ஒரு பேரண்ட்டு கூட ஒரு பையனோட அப்பா கூட என்னை வந்து ஏன் அடிச்ச, எதுக்காக அடிச்ச, எனக்கே பயமா இருக்கும். ஓ நாளைக்கு நம்மளை எவனா ஒரு தடவை அடிச்சு அவன் யூரின் பாஸ் பண்ணி போயிட்டான். நாதகோட படத்துக்கு சொல்லக்கூடாது பேரை. எனக்கு சரி இன்னைக்கு நமக்கு தர்மாடி உண்டு. நாதகோட பாளையம் உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஆளுங்க இருக்காங்கன்ட்டு பயந்துட்டு இருந்தேன். எதுக்குன்னா நோட்டு காம்போசிஷன் நோட்டு எடுத்துக்கிட்டு வரலன்னு எம்ஆர்எஸ்ங்கிறவர் இருந்தார். அருமையான ஹெட்மாஸ்டர். அவர் வந்து சரின்ட்டு அடிச்சு அடியில் யூரின் சார்னு பார்த்தா கீழே சரி போய் ஒரு பீரியட் முடியறதுக்குள்ள நான் அங்கே இந்த பில்டிங்கெல்லாம் இல்லை சார் எடுத்துட்டு வந்து எனக்கு அப்போ தான் மேல் மூச்சு கீழ் மூச்சு வந்துச்சு.
இதுக்காக சொல்கிறேன்னா, அப்போ வந்து இன்னைக்கு வந்து ஒரு பையனை பைடெக்ஸ் என் பொண்ணு சொல்கிறா, ஒரு தோப்புக்காரன் போட சொல்ல முடியாது அப்படின்னு, வெளியில் நிறுத்த முடியாதுங்கிறாங்க. அந்த அளவுக்கு அன்னைக்கெல்லாம் அடிச்ச அடியெல்லாம் நினைச்சா நமக்கே இன்னும் எனக்கு பயமா இருக்கு. அவன் சொல்லுவான், நீ அந்த பையனுக்கு ஓல்டு ஸ்டூடெண்ட் சார், அவனை பார்த்தாவே எங்களுக்கு பயமா இருக்கு சார், கிட்ட நிற்கிறதுக்கு. இப்போ கூட வந்தப்போ யாரோ சார் அந்த புல்லட் வந்தப்போ நாங்கள் இப்படிதான் இருப்போம். அதனால் அது துரை மாஸ்டர், சிஆர்எஸ் இவங்கெல்லாம் இந்த பள்ளிக்கு ஆற்றிய பணி இருக்கு பார்த்தியா. நான்லாம் டீச்சிங் சைடு, அவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்கிறாங்க பாரு. இந்த பள்ளியினுடைய வளத்தில் அது பெண்ணோர் ஆசிரியர் சங்கத்தில் இருக்கார் இவர் ஈஸ்வரமூர்த்தி, அப்புறம் மோகன். இப்போ சமீபத்தில் ஒருத்தர் இறந்துட்டார் பாவம், சர்வேயர் முத்துசாமி, அவரையெல்லாம் மறக்க முடியாது அந்த அளவுக்கு. ஈஸ்வரன், இவருக்கு பேர் என்னன்னா கருப்பு செல்வம். கருப்பு செல்வங்க சார். ஏதோ எல்லாம் நாங்கெல்லாம் 70 இயர்ஸை கிராஸ் பண்ணவங்க, அதுக்கு கீழே இருக்கவங்க ஒருத்தரை கூட காணோம். அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. இதில் யாருமே 70க்கு கீழே இருக்குதா சொல்லுங்க, ஒருத்தர் இல்லை. பாருங்க, எல்லாம் 70க்கு மேலே தான். அதனால் இந்த அளவுக்கு ஆண்டவன் அருளால் உங்களுடைய அன்பினால் எங்கே போனாலும் எங்களுக்கு வந்து உங்களுடைய என்ன இருக்கு ஆசீர்வாதம்னு சொல்ல முடியாது, உங்கள் அன்பு இருக்கிறதுனால நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னும் எங்களுக்காக நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களிடம் எங்கள் ஆசிரியர்கள் இப்போ வந்து எல்லாம் பார்த்தப்ப காலத்தொட்டு கும்பிட்றதில்ல, எங்கள் ஆசிரியர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். நான் இந்த நிலைக்கு வர்றதுக்கு காரணமான ஆசிரியர்களுக்கு வேண்டுங்க. அதுதான் எங்களுக்கு செய்யக்கூடிய நன்றி கடன். இவ்விழா கொண்டாடுறதுக்காக அது தலைமை ஆசிரியர் வந்த பின்னால் இதுக்கு ஒரு 2 வருஷம் இருக்குங்களா டீச்சர், ஒரு ஒன்று கொண்டாடணும். 74 பேட்ச். நான் அப்போ தான் வேலையில் செய்கிறேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் பையனுக்கு கொண்டாடி எல்லாம் எங்களுக்கு அது இதெல்லாம் கொடுத்தாங்க, நிறைய இது பண்ணி பாராட்டு விழான்னு. அதுக்கு வந்து 2 வருஷம் கழிச்சு இப்போ தான் வரேன். நான் தேவையில்லாமல் எங்கேயும் I don't want to poke my nose. எங்கேயும் கரெக்டாக போவேன், கரெக்டாக வருவேன்.
அது சாரோட பேட்ச் தாங்க, சாரோட பேட்ச் தாங்க சார், ஈஸ்வரமூர்த்தி சாரோட பேட்ச் தாங்க.
மேடத்துக்கே தெரியும்.
அவங்க நம்ம ஸ்கூலுக்கு வந்து பப்ளிக் அட்ரஸிங் சிஸ்டம், ஸ்கூல் ஃபுல்லாக ஸ்பீக்கர்ஸு, நான் என்னுடைய ரூம்ல இருந்து மைக் ஆன் பண்ணி பேசிக்கிற மாதிரி அவங்க ஈஸ்வரமூர்த்தி சார் பேட்ச் தான் வந்து அதை போட்டு கொடுத்தாங்க. அந்த வருஷம் அவங்க 3 லட்சம் ரூபாய் கொடுத்து சிறப்பாக அந்த பையனை கொடுத்தாங்க. அப்போ சாரையெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க, டீச்சர்ஸ் எல்லாமே கூப்பிட்டு வாழ்த்துனாங்க.
ரைட்டு, பசி நேரம் வேறு மணி 20 ஆயிருச்சு. நீங்களாம் பசியோடு இருப்பீங்க. ஏன்னா டயபெட்டிக் பேஷண்ட்டுனா உங்களுக்கு தெரியும், அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு ஒருத்தர் இன்டேக் இருக்கணும். எனக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் ஒன்றும் எதுவும் இல்லை, அது வருமோ வராதா அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். அதுக்குள்ளே மேலே கூப்பிட்டுட்டாலும் பரவாயில்ல. அதனால் வந்து நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக வாழ்க வளமுடன் நலமுடன்.
சார் வந்து துரை சாரும் சார் வந்து இன்னைக்கும் ஃபேஸ்புக்கில் வந்து லைவாக இருக்காங்க. ஃபேஸ்புக்கில் வந்து பதிவு போடுறதுலையும் அவர் ஏதாவது நான் போட்டால் கூட வாழ்த்துவார் சார். அதனால் நீங்களும் கொஞ்சம் அவர் கூட தொடர்பில் இருங்க.
தன்ராஜ் மாஸ்டர்ட்ட அடி வாங்காதவங்க யாராவது இருக்கீங்களா?
எல்லாரும் அடி வாங்குவோம்.
எல்லாருக்கும் அடி விழுகும், இந்த சைடு விழுவோம் பயங்கரமா. அதுலதான் மேத்ஸ் நல்லபடியா வந்தது. அதனால அவருக்கு ஒரு மிகப்பெரிய அந்த முட்டி பேந்துரும்.
சார், தன்ராஜ் மாஸ்டர் எதில் ஸ்பெஷலிஸ்ட்னா எல்லா ஸ்டூடெண்ட்டையும் சாக் பீஸை கொடுத்து போட சொல்லுவார் சார். அந்த மாதிரி சார் தான் பாக்கி எந்த ஸ்கூல்லையும் நடந்ததில்லை. தனியாக இந்த பக்கம் நின்றுப்பார், சாக் பீஸை போட வைப்பார், தப்பானா அந்த பக்கம் போய் நிற்க வைப்பார். பெரும்பாலும் அடி வாங்குவோம் எல்லாம். அந்த மாதிரி கற்றுக் கொடுத்த தெய்வங்களுக்கு நம்ம நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கோம் என்றென்றும் நன்றி.
நன்றி நன்றி சார். ரெண்டு வார்த்தை 200 வார்த்தை
நல்லா பேசிட்டீங்க.
சொல்லி செல்வர்.
எல்லாம் வல்ல இறைவன் அருளால் முன்னாள் மாணவர்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களே, பள்ளியினுடைய சிறந்த முறையில் பள்ளிக்கு வேண்டிய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் திரு ஜெகன்மோகன் அவர்களே, பொருளாளர் திரு அண்ணா ஈஸ்வரமூர்த்தி அவர்களே, பள்ளிகளை மிக சிறப்பாக பணியாற்றி இன்று மாணவர்களுக்கு அழகான முறையில் அறிவுரையை கூறி மிக சிறப்பாக பேருரையாற்றிய அன்பு நண்பர் KDJ K Dhanraj அவர்களே, இந்த பள்ளிக்கு அரும்பாடுபட்டு தான் பிறந்த ஊருக்கு அல்லது பிறந்த இடத்துக்கு கூட பெருமை சேர்க்காமல் இந்த பள்ளிக்கு நான் பெருமை சேர்த்த வேண்டும் என்று அயராது பாடுபட்டு மிகச்சிறந்த முறையில் இந்த பள்ளியை பெருமைப்படுத்திய என்னுடைய மாமா அன்பிற்குரிய திரு துரைசார் அவர்களே, இந்த பள்ளிக்கு ஆண்டாண்டுதோறும் நல்ல மாணவர்களை உருவாக்கிய அன்பு நண்பர் பி சண்முகம் வெள்ள சண்முகம் அவர்களே, திரு கருப்பு சண்முகம் அவர்களே, பொருளாதார மேதை ஈஸ்வரன் அவர்களே, அன்பிற்குரிய தலைமை ஆசிரியர் பெருமகனார் போசப்பான் அவர்களே மற்றும் மாணவ கண்மணிகளே, மாணவர்களில் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த இனிய பணிவான வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பள்ளி நானும் கிட்டத்தட்ட 1980ஆம் ஆண்டு முதல் 32 ஆண்டு காலம் இங்கே நான் பணியாற்றியிருக்கிறேன். 2010ஆம் ஆண்டு பணி நிறைவு பெற்று தற்பொழுது 11ஆம் ஆண்டு முதல் இன்று முதல் சக்தி மசாலா சக்தி தேவி அறக்கட்டளையில் 50 ஸ்கூல் இருக்குது. 50 ஸ்கூலுக்கும் நான் தான் வந்து மேனேஜராக, பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸராக, PRO இன்றும் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அதற்கு உண்மையிலேயே ஆண்டவன் வந்து எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்ததுக்கு உண்மை ஆண்டவன் நன்றி சொல்கிறேன். உங்களுக்கு சொல்லக்கூடிய எல்லாமே சொல்லிட்டாங்க. துரை அவர்களும் திரு தன்ராஜ் அவர்களும் எல்லாமே நல்ல முறையில் உங்களுக்கு எப்படி எப்படிலாம் வளரணும், எப்படி எப்படிலாம் வாழணும் அப்படின்னு நல்லா சொல்லிட்டாங்க. ஏன்னா வையத்துள் வாழ்வாங்க வாழ்வார் வானூரியும் தெய்வத்துள் வைக்கப்படும். அப்படிப்பட்ட நல்லவர்கள்லாம் இந்த பள்ளிக்கூடத்தில் பணியாற்றணும். நாங்கள் பணியாற்றினால இந்த பள்ளிக்கூடம் எவ்வளோ சிறப்பாக இருக்குது. நம்ம தலைமையாசிரியர் சொன்னது எனக்கு ரொம்ப நாங்களும் கிட்டத்தட்ட 10-12 தலைமை ஆசிரியர் பார்த்துருக்கோம். இந்த தலைமை ஆசிரியர் அவ்வளோ சிறப்பு. இல்லை, இவ்வளோ பெரிய மாணவர் உருவாக்கவே இல்லை, இவ்வளோ பெரிய ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய வகையில் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கவே இல்லை. ஏதோ வந்தால் எல்லாம் இடம் இல்லை போயிடுங்க, கிளம்பு, முனிசிபல் ஆஃபீஸில் கேட்கணும், அங்கே கேட்கணும், கவர்மெண்ட் அலோடு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக பழகி வாங்க ஸ்கூலுக்கு அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு இன்றைக்கி பள்ளிக்கூடம் மிக பெருமையாக இருக்குது சார். நாங்கள் உள்ள வரும்போது எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா முன்னாள் மாணவர்களாக வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, இப்படிலாம் நடக்கவே இல்லைங்க. நானும் துரை சார் கிட்டத்தட்ட 30 வருஷமாக அண்ணாமே இருந்தாங்களாம். நாங்கள் எல்லாமே சாதாரண இல்லை, ஒற்றுமையான முறையில் கோயம்புத்தூர் ஜெயிலில் 15 நாள் இருந்திருக்கிறோம், சேலம் ஜெயிலில் 7 நாள் இருந்திருக்கிறோம். எதுக்குன்னா நாங்களும் இந்த ஆசிரியர் போராட்டத்தில் ஒரு உரிமைக்காக, எங்களுடைய உரிமைக்காக, சம்பள உயர்வுக்காக தான் நாங்கள் போராடி வாதாடிருக்கோம். தன்ராஜ் நாங்களாம் மிகப்பெரிய அளவில் அதை முன்னாடி நின்னோம். அந்த ஜெயிலுக்கெல்லாம் போகும்போது எல்லாம் பயந்து, நானே பயந்துட்டேன். இங்கே அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. அவங்க பெருந்துறையில் போய் விட்டுருவாங்க அப்படின்னாங்க. பெருந்துறையில் விடல. இப்படி கோயம்புத்தூர் போய் விட்டுருவானாங்க, கோயம்புத்தூர் விடல. அங்கே போய் எல்லோரும் 4 4 பேரை உட்கார வச்சு வாட்சை கழட்டு, நீ வந்து பெல்ட்டை கழட்டு, மைனஸ் எல்லாம் கழட்டுனாங்க. ஐயோ இதனடா மாட்டிக்கிச்சா விட மாட்டாங்களாட்டுருக்குது அப்படின்னு உண்மையிலேயே பயந்தோம் சார். உண்மையிலேயே பயந்தோம். மீண்டும் உள்ளே போனால் கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர்கிட்ட வந்துட்டாங்க. நீலகிரியிலேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து, திருப்பூர்லேருந்து, ஈரோடு எல்லாம் வந்துட்டாங்க. அவங்க 50,000 பேர்த்துக்கு மத்தியில் 2-3 நாள் பயந்தோம். அது 2-3 நாள் பயந்தோம். ஒரே ஒரு நாள் மிக மிக பயந்தோம். அடுத்த நாள் வெறும் தட்டு சார், இந்த அலுமினிய தட்டு, அலுமினிய கோப்பை தான் கொடுத்து சின்ன காடா துணி அதான் சார் போய் படுத்திருந்தோம். அடுத்ததான் படுத்திருந்தோம். அப்போ படுத்திருந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பயமாக போச்சு. சரி, இது நமக்கு ரொம்ப கெட்ட காலம், நம்மளே விட மாட்டாங்க அப்படின்னு இருந்தோம். அடுத்த நாள் நியூஸ் கேட்டோம். நியூஸ் கேட்டால் விட்டுருவாங்க, எல்லாம் ஈரோடு தமிழ்நாடு பூராமே ஒரு போகிற ஆர்ப்பாட்டம் இல்லை, சரி லட்சக்கணக்கான பேர் வருவாங்க அப்படின்னு பார்த்தா அதிகம் வரல. நாங்கள் தான் போய் சிக்கிக்கிட்டோம். அடுத்த நாள் பார்த்தா பசி எடுக்குது. பசி எடுக்கும்போது நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு ஒன்றுமே இல்லை. என்னப்பா சாப்பாடுன்னு கேட்டால் ஒரு இந்த இதை தூக்கிட்டு வராங்க மாதிரியா, ஆடு மாடு வைக்கிற மாதிரி கஞ்சி. அதுதான் சார் முதல் நாள் ஆடு மாடு ஒரு கஞ்சி. அது போய் இப்போ தொட்டு பார்த்துட்டு பூசை மரம் தொட்டு பார்த்து, நாங்களாம் யார் கெசட் ஆஃபீஸர், நாங்களாம் சாப்பிட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்லிட்டாங்க மாதிரி வேறு, இன்னைக்கு திங்கக்கிழமை இதுதான், நீங்கள் சாப்பிட்டா சாப்பிட, சாப்பிடாட்டி போங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் அண்ணா குப்புசாமி அண்ணன் இருந்தார், அவர் சுகர் பேஷண்ட்டு, சிஆர்எஸ் வாங்க போகலாம் பார்க்கலாம், போய் எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலான்னாரு. போய் கொஞ்சம் தொட்டு பார்த்தோம், கொஞ்சம் நிலக்கல் சட்னி என்னமோ தொட்டுக்கு இருந்துச்சு. நிலக்கல் சட்னி சாப்பிட்டோம். அந்த கஞ்சி எடுத்து குடித்தோம். ஆஹா அற்புதமாக இருக்கு சிஆர்எஸ் சாப்பிடு, அற்புதமாக இருக்குன்னாரு. அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே பின்னாடி பார்த்தா சும்மா லைன் நிற்குது சும்மா. ஏன்னா அப்படிப்பட்ட ஆசிரியர் போராட்டத்தெல்லாம் கலந்துக்கிட்டு இந்த நண்பர்கள் தான் நாங்கள் தான். நாங்கள் அது ஈஸ்வரெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒழுக்கமான முறையில் அந்த நடந்துக்கிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட பள்ளிக்கூடத்தில் இன்றைக்கு மிக சிறப்பான முறையில் நீங்கள்லாம் இவ்வளோ நீங்கள் வந்து இவ்வளோ சிறப்பாக செஞ்சுருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், நல்ல முறையில் இன்னும் நல்லா பழகுங்க, உங்கள் குடும்பமாக பழகுங்க, குடும்பமாக பழகுங்க. நம்ம பசுமை நிறைந்த நீர்வைகளே, பலரை கழித்த தோழர்களே, படித்திருந்த பறவைகளே, நாம் பறந்து செல்கின்றோம், விரிந்து செல்கின்றோம்.
இந்த மாதிரி நல்ல நல்லா வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்ச்சி. என்னைக்குமே இந்த நட்பு வந்து ஒரு நல்ல நண்பன் 100 இடத்துக்கு சமமா, ஒரு நல்ல நண்பன் 100 இடத்துக்கு சமம். 1000 பேர் உறவினர்கள் இருக்கலாம், பெற்றோர்களாம் இருந்தாலும் கூட நம்ம எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? பாஷா எங்க? பாஷா, மாணிக் பாஷா, மாணிக் பாஷாவும் நம்ம கிட்டாவும் இன்னைக்கு இவ்வளவு பெரிய மகெல்லாம் ஒன்று சேர்ந்து செஞ்சிருக்கிறது வரலாற்றுல, இந்த பள்ளிக்கூடத்து வரலாற்றுல இது ஒரு மைல்கல்னு சொல்லலாம். ஆகவே அன்பு சகோதரிகளே, அதிக நேரம் பேச விரும்பல. மிகச்சிறந்த ஆசிரியர் பெருமக்கள், மிகச்சிறந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர், மிகச்சிறந்த அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாம் நீடூடி வாழணும். பல்லாண்டு பல்லாண்டு நீடூடி வாழ்ந்து இந்த சமுதாயத்துக்கும் நம்முடைய நட்பு உறவுக்கும் பேரும் புகழும் பெற வேண்டும் என ஆண்டவனை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
சார் வந்து இன்னைக்கும் காலையிலையும் சாயங்காலம் கம்பல்சரி வாக்கிங் போயிடுவாரு. நான் ரெகுலராக பார்ப்பேன். ஸோ அவர் சொல்ற மெசேஜ் அதான், நீங்க ஆரோக்கியத்துக்கும் நீங்க நிறைய நண்பர்கள்லாம் முக்கியத்துவம் கொடுங்க.
நம்ம துரை மாஸ்டர் சொன்னது போல் அவருக்கு தெரிந்து சொன்னாரோ தெரியாமல் சொன்னாரோ எனக்கு தெரியல. இந்த சார்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மெமோண்டமில் நான் எழுதப்பட்ட அந்த இரு வார்த்தைகள், செதுக்கப்பட்ட சிற்பிகள் செதுக்கப்பட்ட சிற்பங்கள், அந்த வார்த்தை தான் அதை பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ சிற்பிகளும் செதுக்கப்பட்ட சிற்பங்களும் நம்மங்கிறத சார் அழகாக பதிவு செய்திருக்கிற அந்த வார்த்தையை. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் என் பேர் இளங்கோ. நான் போலீஸ் இருக்கேன் கோயம்புத்தூரில்.
Mic mic mic
நம்ம சார் கொடுத்த ட்ரைனிங் தான், பேஸ் பண்ண தான். நம்ம துரை சார்லாம் வந்து எனக்கு பிடி மாஸ்டர் இருக்கும்போதெல்லாம் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் கொடுத்தாரு. ப்ளஸ் 1 ப்ளஸ் 2 வந்து அந்த சார் கொடுத்த ஒர்க் அவுட்டும் என்னை போலீஸ் டிபார்ட்மெண்ட் போக வச்சது. நான் இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் 2002 சேர்ந்தேன். 2002 சேர்ந்து அடுத்த ஸ்பெஷல் ட்ரைனிங் கமாண்டோ ஃபோர்ஸ். கமாண்டோ ஃபோர்ஸில் டிஸ்ட்ரிக்ட் கேடரை வந்து நான் வந்து சிஎம் செல் ஜெயலலிதா மேடம் கூட இருந்த கலைஞர் சார் கூட இருந்தேன். 2 வருஷம் அந்த டீமில் இருந்தேன். அந்த சம்மர் இன்டர்ன்ஷிப் வந்திருப்பாங்க, அந்த டீமில் இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து எகெயின் கோயம்புத்தூர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கோயம்புத்தூரில் வந்து ஒரு ஆஃபீஸர் கூட இருக்கிறேன். அவர் மேற்கு மண்டல ஐஜி, 8 டிஸ்ட்ரிக்ட் இன்சார்ஜ், ஊட்டியிலேருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் அவர் 8 டிஸ்ட்ரிக்கு. கோயம்புத்தூர் ரேஞ்சில் 4 டிஸ்ட்ரிக்கு, சேலம் ரேஞ்சில் 4 டிஸ்ட்ரிக்கு. அவர் கூட ஒர்க் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறேன். இப்போ அப்படியே கலந்து போகிட்டு இருக்கேன். 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம சாரை பார்த்தேன். நம்ம ரெண்டு சாரையுமே நான் பார்த்தேன். மறக்க முடியாத ஒரு இடம்னா எக்கனாமிக்ஸ் மாஸ்டர். அவர் கொடுத்த சில அறிவுரைகள் அப்போல்லாம் கேட்பாப்புல, நீ நல்லா படிச்சிருந்தீங்கன்னா உங்க கூட படிச்சிருந்தவன் ஃபஸ்ட் குரூப் போயிருக்கான்ல, நீங்கள் ஏன் படிக்கல அப்படின்னாரு. அப்புறம் நாமளும் இதாக போச்சு, உங்கள் கூட படிச்சவங்க தான் நான் இந்த கேடரில் வந்திருக்கிறேன். அதனால் வந்து அதனால் உங்களோட ஆசீர்வாதம். நான் நிறைய பக்கம் நாங்கள் பிடி விஷயமா போகும்போதெல்லாம் டீச்சர்ஸ் அப்படி நீங்கள் எல்லாம் அடிச்சு அடிக்கல, நாங்கள் வந்து வெளியே சொல்ல மாட்டோம். உனக்கு எத்தனை மாப்பிள்ளை அடி விழுந்துச்சு, எனக்கு 3ம்பா. இந்த பக்கம் பார்த்தா 2 டிவிஷன் கொண்டு வந்திருப்போம். அதில் ஒரு சில அடி தான் விழுகும், ஒரு சில அடி விழுகாது. வீட்டுக்கு போனால் அங்கே போய் எண்ணெய் போட்டு தேய்ச்சிட்டு இருப்போம். அம்மாவுக்கு தெரிஞ்சு அங்கே 2 அடி விழுகும். அதனால் அதை வெளியே காமிக்காமல் அப்படியே இருந்துகிட்டே இருந்தோம். இப்போ நாங்கள் போகிற ஸ்கூல் பக்கம் நிறைய மெசேஜ்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது வேறு மாதிரி போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து தொட்டால் வந்து குற்றம் கிடையாது. இப்போ வந்து தொடக்கூடாத தான் தொட்டுட்டு இருக்கிறாங்க. அது வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கு. நீங்கள் இருந்த ஒரு பீரியடில் வந்து பெண்களை குழந்தைகளை வந்து நம்பி அனுப்ப முடிஞ்சது. இப்போ வந்து அனுப்ப முடியல. உண்மையாலுமே நீங்களும் ஒரு கோல்டு தான். என்றைக்கு இருந்தாலும் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். எல்லோரும் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், பாடி மெயின்டைன் பண்ணுங்கள், ஃபேமிலி பாருங்கள். யாரும் எந்த இடத்துலையும் சோட போயிடாதீங்க, முன்னுக்கு வாங்க. நம்ம குழந்தைய நாம் எப்படி பாடி மெயின்டைன் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்ம குழந்தைங்க கொண்டு வருவாங்க. அதனால் வந்து எனக்கு என்னோட இந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றுனது நீங்கள்லாம் தான். அதனால் மேலே மென்மேலும் மேலே வந்துட்டுருக்குறேன். உங்கள் ஆசீர்வாதம் இன்னும் மேலே வர எல்லாத்துக்கும் நன்றி. நன்றி.
இது நினைவு பரிசு வழங்க போகிறோம் ஆசிரியர்களுக்கு. அதோடு முடிச்சுட்டு நம்ம நிகழ்ச்சியை நிறைவு பண்ணிக்கலாம். ஆசிரியர் பெருமக்களுக்கு உணவு சிவசக்தியில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சார். வீட்டுக்கு போக வேண்டாம். Thanks sir, சாப்பிட்டுக்கலாங்க சிவசக்தியில். ஓகேங்களா? என்ன? ஆமாம், எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன், அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் சார் ஆசிரியர்களுக்கு. மாணவர்களுக்கு மனம் இல்லை.
மன்னிக்கணும், மாணவர்களுக்கு ஏன் பண்ண முடியலைன்னா நம்ம குரூப்ல நிறைய நேரம் வலியுறுத்தணும். எத்தனை பேர் வரீங்க, எத்தனை பேர் வரீங்கன்னு. யாருமே அதுக்கு சரியான ஒரு இத்தனை பேர் வராங்கிற ஒரு பதிவு பண்ணாதனால மதிய உணவை எத்தனை பேர் வரீங்கன்னு தெரியாதனால அரேஞ்ச் பண்ண முடியல. மன்னிக்கணும், மன்னிக்கணும், மன்னிக்கணும்.
நினைவு பரிசு பாஷா பாஷா நினைவு பரிசு வழங்கலாம். ஹலோ.
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு ஒரு மாலை போங்க, போங்க. தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அமைதியா இருங்க ப்ளீஸ்.